கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த ஏசாயா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இதில் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகள் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்களில் கூட ஆண்டவரிடத்தில் ஒரு பெரிய ஊற்று இருக்கிறது. அது என்ன ஊற்று? ரட்சிப்பின் ஊற்று. இந்த ரட்சிப்பின் ஊற்றை நாம் கண்டுகொள்ளும் போது நமக்குள்ள என்ன காணப்படும்? ஒரு பெரிதான மகிழ்ச்சி காணப்படும். அந்த ரட்சிப்பின் ஊற்றில், அந்த ரட்சிப்பில் நாம் நிறைந்து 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 காணப்படும் போது தேவனுடைய பெரிதான அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியினால் நாம் நிறைக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியினால் நாம் பலனடையப்படுகிறோம். அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கீழே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அந்த தண்ணீர் என்று சொல்லும்போது அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காண்பிக்கிறது. அப்போ அந்த நாட்கள் கூட அந்த ரட்சிப்பிலே நாம் நிலைத்து நிற்கும்போது, ரட்சிப்பிலே நிலைத்து நின்று தேவனுக்கென்று நாம் வாஞ்சியோடு தாகத்தோடு அவரை தேடும்போது அவர் தம்முடைய பெரிதான பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்கு தந்து நம்மை உயிர்ப்பிக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். நாம் அவருக்கென்று செயல்படத்தக்கதாக அவர் நமக்கு உதவி செய்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? தேவனுடைய பெரிதான அந்த பரிசுத்த ஆவியினால் நிறைக்கப்பட்டவங்களாக காணப்படுகிறோமா? அந்த ரட்சிப்பின் ஊற்றுகளில் மகிழ்ச்சியோட அந்த பெரிதான பரிசுத்த ஆவியின் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா என்பதை நாம் இந்த நாட்கள் கூட நன்றாக அறிந்து கொள்வது, நாம் ஆராய்ந்து பார்ப்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மேன்மையாக அமையும். அப்போ இந்த ரட்சிப்பில் நாம் நிலைத்திருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? நாம் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்போம். ஆண்டவரை நாம் உயர்த்தி கொண்டே இருப்போம். இப்படிலாம் காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம் மீது அவர் தயவு உள்ளவராக, இரக்கம் உள்ளவராக, கிருபை நிறைந்தவராக என்ன பண்ணுவார்? நம்மை அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை மேல் மேலும் நமக்கு என்ன பண்ண தந்து கொண்டே இருப்பார். அப்போது நம்ம அவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷத்தோடு அவருடைய பிள்ளையாக அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு அவரை நாம் மகிமைப்படுத்தி இந்த பூமியில் அவருக்கென்று கிரியை செய்வோம். அநேகரோட வாழ்க்கையில் கிரியைகள் இல்லை, அநேகரோட வாழ்க்கையில் பெரிதான தேவனுடைய பலன் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் அவங்க பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியின் பலத்தை பெற்றுக்கொள்ளும் போது, அந்த பலனால் நிறைந்திருக்கும் போது அவனுக்குள்ள தேவனுடைய பிரதான செயல்பாடுகள் காணப்படும், கிரியைகள் காணப்படும். தேவன் அவனை எடுத்து பயன்படுத்துவார்.
தேவன் விரும்புகிற பாதையில் அந்த மனிதனை நடத்துவார். அவனை கொண்டு கிரியை செய்வார். அவனை கொண்டு ஜனங்களுக்கு அவனை ஒரு வெளிச்சமாக மாற்றி அவனை என்ன பண்ணுவார்? அவனை பயன்படுத்துவார். அப்போ அந்த நாட்கள் கூட அநேக ஜனங்கள் தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றிருந்த போதிலும் அந்த பரிசுத்த ஆவியில் ஒரு பெரிதான பலன் பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெரிதான பலனால் நிறைந்து காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய பெரிதான வல்லமையின் சத்துவம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அவர்களை பயன்படுத்துவார். அவருக்கு விரோதமாக சத்துரு வரலாம், போராட்டம் வரலாம், பிரச்சனை வரலாம், நிந்தை வரலாம், அவமானம் வரலாம். எல்லாவற்றிலும் தேவனுடைய பெரிதான கரம் அவர்களோடு கொடுத்து அவர் வழிநடத்தி கொண்டே இருக்கும். எல்லா விதமான பாதையிலும் தேவன் போதுமானவராக, நன்மை செய்கிறவராக, விடுதலை தரக்கூடியவராக, பாதுகாக்கிறவராக அவர் வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது. அந்த ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு அந்த தண்ணீர் மொண்டு கொள்கிற அந்த பரிசுத்த ஆவியினால் நிறைந்து கிரியை செய்கிற அனுபவம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பெரிதான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கூட இந்த நாட்களை தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்போ நிச்சயமாக தேவன் என்ன பண்ணுவார்? நம்ம அந்த பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைத்து, அந்த பரிசுத்தாவின் வரங்களால் நிறைத்து நம்மை பயன்படுத்துவார். ஆவிக்குரிய வரங்களால் நிறைத்து தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த அவர் மிகுந்த ஆவலுள்ளவராக, தாகமுள்ளவராகவே காணப்படுகிறார். நாம் அவருக்குள்ளே காணப்படும் போது அவருடைய பிள்ளையாக அவரை துதித்து சோதரித்து அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை காத்து கொள்ளும் போது அவர் பரிசுத்தாவின் வல்லமையை நமக்கு தந்து நம்மை மேலும் மேலும் அவர் நம்மை கொண்டு கிரியை செய்யக்கூடிய தேவனாகவே இருக்கிறார். நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்யக்கூடிய தேவனாகவே இருக்கிறார். அதனால் இந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்தி அவருடைய பெரிதான பரிசுத்தாவின் வல்லமைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே ஸ்தோத்திரம். இந்த நாளில் கேட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்கிற அனுபவத்தை, பரிசுத்த ஆவியினால் நிறைந்து செயல்படக்கூடிய அனுபவத்தை எங்களுக்கு தார். உங்கள் பெரிதான வல்லமையினால் எங்களை நிரப்புங்க. பரிசுத்தாவின் வல்லமையினால் எங்களை பலப்படுத்துங்க. சோத்துரோம் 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 ஆண்டவரே, துதிக்கிறோம், எங்களை தாழ்த்துறோம், கன மகிமை செலுத்துறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.